சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா மீதான வழக்குகள் சாவகச்சேரி நீதிமன்றில் நீதவான் யூட்சன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட 5 வழக்குகளே நேற்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணி எஸ். செலஸ்டின் முன்னிலையாகியிருந்தார். இந்த வழக்கு இணக்கப்பாடு காணப்பட வேண்டிய வழக்குகள் என்பதால் மத்தியஸ்த சபைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என அவர் மன்றிடம் வேண்டுகோள் விடுத்தார். வழக்கு தொடர்னர் சார்பாக சட்டத்தரணி திருக்குமரன் நேற்றைய தினம் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது இருதரப்பு வாதங்களையும் கவனத்திற்கொண்ட நீதவான் அனைத்து வழக்குகளையும் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் திகதிக்கு தவணையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.